அண்மைச் செய்தி. கோவையில் ஈஷா அறக்கட்டளை சார்பில் கட்டப்பட்ட எரிவாயு தகன மேடை அனைத்து அனுமதிகளும் பெற்ற பிறகே கட்டப்பட்டது என மாவட்ட ஆட்சியர் தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மாவட்ட ஆட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஈஷா எரிவாயு தகன மேடை விவகாரம் தொடர்பாக தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கோவை மாவட்ட ஆட்சியர் சார்பாக தற்போது எரிவாயு தகன மேடை அமைக்க ஈஷா அறக்கட்டளைக்கு சட்டப்படி அனைத்து அனுமதிகளும் வழங்கப்பட்டதாக கோவை மாவட்ட ஆட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். எரிவாயு தகன மேடையை கட்டிய பிறகு தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் கோவை மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தற்போது வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்படி அனுமதி வழங்கப்பட்டதாக கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். மகேஸ்வரி, வணக்கம். கோவை ஈஷா அறக்கட்டளையில் தகன மேடை அமைக்க, எரிவாயு தகன மேடை அமைக்க வழங்கப்பட்ட அனுமதி தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தற்போது கோவை மாவட்ட ஆட்சியர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
மௌனிகா, கோவை மாவட்டம் இக்கரை போலுவாலம்பட்டி கிராமத்தில் ஈஷா சார்பில் எரிவாயு தகன மேடை அமைக்க வழங்கப்பட்ட அனுமதிகளை ரத்து செய்ய கோரி இக்கரை போலுவாம்பட்டியைச் சேர்ந்த எஸ்.என். சுப்பிரமணியம் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். இந்த வழக்கு நீதியரசர் எஸ்.என். சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் ராஜசேகர் அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது கோவை மாவட்ட ஆட்சியர் சார்பில் பதில் மனு என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் இக்கரை போலுவாம்பட்டி சுற்றியுள்ள 5 கிராம மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று எரிவாயு தகன மேடை அமைக்க ஈஷா விண்ணப்பித்திருந்ததாகவும் சட்டப்படி அதற்கு அனைத்து அனுமதிகளும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஷா நிறுவனம் தன்னுடைய சொந்த நிதியில் இருந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய ஒப்புதலை பெற்று எரிவாயு தகன மேடையை கட்டிய பிறகு தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்குகளை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மற்ற எதிர்மனுதாரர்கள் வழக்கில் பதிலளிக்க ஏதுவாக வழக்கினுடைய விசாரணையை நீதியரசர்கள் தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். மோனிகா.
வழக்கு தொடர்பான தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.